Hi friends, நம்ம வாங்க வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பால் கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க செய்முறையை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு மாவு அளந்து வச்சுக்கிறோம். ஒரு கசரோலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி நம்ம வந்து கொதிக்க விட்டுக்குவோம். லைட்டாக உப்பு போட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்கா கால் ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வந்து மாவு பிசைறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். தண்ணி சூடாகட்டும், மாவு பிசைறதை காட்டலாம். இப்போ தண்ணி வந்து பதமாக வந்து சூடாகிடுச்சு, நம்ம நிறுத்திக்கலாம் அடுப்பை. இப்போ வந்து நமக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்குவோம். இப்போ ஒரு கப்பு மாவு கொட்டிக்குது. இப்போ நம்ம ரெண்டு கப்பு மாவு போட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஸ்பூனால் வந்து கிளறி விட்டுக்குங்க. சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு காட்டு காட்டுறோம், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பதமாக வந்து மாவு பிசைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம நமக்கு எவ்வளோ என்னென்ன மாதிரி மாடல் தேவையோ அந்த மாதிரி நம்ம வந்து மாவு வந்து உருண்டையாக எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து எடுத்து நம்ம தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்குவோம். தண்ணியாக வந்து கரைச்சி வச்சுங்க, கட்டி இல்லாமல். இது எதுக்குன்னா வந்து நம்ம வேகக்குள்ள தண்ணியில் ஊற்றி நம்ம கிண்டினா தான் கொஞ்சம் கட்டி கொடுக்கும். இதை கொஞ்சம் தண்ணியாக நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி போலாம் வந்து நம்ம உருண்டையாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ தண்ணி நம்ம வந்து அடுப்பில் விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுக்குவோம். தண்ணி சூடாகிடுச்சு. நம்ம இப்போ வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். இந்த வெல்லம் வந்து மண்ணெல்லாம் இருக்காது, சுத்தமான வெல்லம் தான். மண் இருக்கிற வெல்லத்தை நீங்கள் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்குங்க. நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு அளவு தான், உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தித்திப்பெல்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வந்து உண்டையை சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ உண்டையை சேர்த்துக்கலாம், வேக வைக்கலாம். கையில் வந்து தண்ணி தெளிக்கும், பார்த்து போடுங்க. நம்ம வந்து நல்லா வந்து உண்டை வெந்த பிறகு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து பால் சேர்த்துக்குவோம். பாருங்கள், போட்ட உண்டையெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து மா கரைச்சி வச்ச மாவை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கிண்டிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா கட்டி ஆயிடும். இப்போ வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் போட்டுக்கிறோம். இப்போ ஏலக்காய் சேர்த்தோன்னே கிண்டி விட்டுக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டைக்கு பெரிய கதையே இருக்குது, நான் பின்னாடி முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். இப்போ நல்லா மாவு வந்து நம்ம கட்டியாகி வருது. நம்ம இந்த டைமில் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்குவோம். தேங்காய் பூ பிடிக்காதவங்க தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்தாச்சு. நம்ம இறக்கக்குள்ள கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், நம்ம இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சோண்டு நெய்யில் வந்து முந்திரி பயிரை வறுத்து நம்ம கொட்டிக்கலாம் லாஸ்ட்டாக. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பால் கொழுக்கட்டை சூப்பராக இருப்பார். அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி சா இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறோம். நம்மளோட பால் கொழுக்கட்டை கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேலே கொஞ்சோண்டு தேங்காய் பூ பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். பார்க்குறதுக்கு வெண்ணெய்ப்பட்டு கலர் மாதிரியும் இருக்குது. பால் கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது. இது வந்து என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி எங்கள் வீட்டு தொம்மிக்கு பல் வளர்ந்துருக்கு. அவருக்கு பல் வளருது, அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பால் கொழுக்கட்டை அவருக்கு பற்றி நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
அவர் சத்தம் தான் கேட்குது. தொமி யாரடி? பால் கொழுக்கட்டை சாப்பிடு செல்லம். செல்லக்குட்டி தொமி தொமி எல்லாம் வந்து அவர் மாட்டிக்கிட்டார் ஸ்டைலாக. தொமி.
இந்த பால் கொழுக்கட்டைக்கு டப்பிங் கொடுத்தது மட்டும்தான் நான் செஞ்சது என் பொண்ணு. எங்கள் வீட்டு செல்லக்குட்டி பேரை சொல்லி நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி.